எல்லாருக்கும் அக்ரிடெக் சேனல் சார்பாக வணக்கங்க. இன்றைக்கி நம்ம சேனலுக்கு என்ன டிராக்டர் சேல்ஸ் அப்படின்னா மகேந்திரா 275 DIங்க. இந்த டிராக்டர் தாங்க சேல்ஸ் வந்துருக்குது. வாங்க அந்த டிராக்டரோட முழு விவரங்கள் என்னென்னு பார்க்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள், அப்போ தான் டீட்டெயில்ஸ் எல்லாமே உங்களுக்கு முழுசாக தெரிய வரும். இந்த மகேந்திரா 275 DI tractor பார்க்க போகிறது முடியும். நம்ம சேனலில் தான் இருக்கீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஆல் செலக்ட் பண்ணிச்சிங்க. அப்போ நம்ம டிராக்டர் சேல்ஸ் வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். எந்த ஒரு வீடியோவும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாங்க. இந்த மகேந்திரா 275 DI இந்த டிராக்டரோட மாடல் ஆஃப் இயர் உங்களுக்கு 2007 மாடலுங்க. ஓனர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செகண்ட் ஓனர். டிராக்டரோட ஸ்டேரிங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நார்மல் ஸ்டேரிங்க, கிளச்சு சிங்கிள் கிளச்சுங்க. பிரேக் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நார்மல் பிரேக்குங்க, கரெக்டாக பிரேக் வருது. வண்டியில் எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டாப்பு, ஹூக் பட்டு, பம்பரு எல்லாமே உங்களுக்கு அவைலபிள் இருக்குங்க. வண்டி ஒரிஜினாலிட்டியாக இருக்குங்க, நல்ல கண்டிஷனில் இருக்குங்க. இன்ஜினு, கிரவுண்டு, கீர் பாக்ஸ் எல்லாமே உங்களுக்கு தெளிவாக சுத்தமாக இருக்குங்க. அப்படியே எடுத்துகிட்டு போய் ஓட்டலாங்க. நல்லா உங்களுக்கு தெளிவான கண்டிஷனில் இருக்குது. இந்த டிராக்டரோட பேப்பர் கண்டிஷன் உங்களுக்கு FC உங்களுக்கு முடிஞ்சிட்டுங்க. இன்சூரன்ஸும் முடிஞ்சிட்டு கம்மி பட்ஜெட்டில் நல்ல மைலேஜ் தரக்கூடிய ஒரு மகேந்திரா டிராக்டர் வேணும்னா இந்த டிராக்டர் உங்களுக்கு ரொம்பவே சூட்டபுளாக இருக்குங்க. மகேந்திரா B275 DI இன்ஜினுங்க. வண்டி உங்களுக்கு நார்மல் இன்ஜின் கிடையாது, DI இன்ஜினுங்க. நல்ல தெளிவான கண்டிஷனில் இருக்குங்க. இந்த டிராக்டர் வேணுங்கிறங்க. டிராக்டர் இருக்கின்ற லொக்கேஷன் திருவாரூர் மாவட்டத்தில் இருக்குங்க. இந்த டிராக்டருக்கு ஓனர் கேட்கின்ற விலைன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 90,000 சொல்கிறாருங்க. ஃபிக்ஸ்டு ப்ரைஸ்லங்க. நேரில் போனால் அனுசரித்து பேசிக்கலாம். அந்த டிராக்டர் வேணுங்கிறவங்க அந்த டிராக்டரோட கான்டாக்ட் நம்பரு வீடியோட டிஸ்கிரிப்ஷன் பாக்லையும் வீடியோட லாஸ்ட்லையும் கொடுத்துருங்க. அந்த நம்பருக்கு கனெக்ட் பண்ணுங்கள். மேலும் நம்ம சேனலில் இதே போல் உங்களோட டிராக்டர்கள், விவசாய உபகரணங்கள், ஜேசிபி, ஹார்வெஸ்டர் இது போல் விவரங்களை சேல்ஸ் பண்ண அப்படின்னா நம்ம சேனலை கனெக்ட் பண்ணி உங்கள் டிராக்டர் ஃபோட்டோஸு மற்றும் இம்ப்ளிமெண்ட் ஃபோட்டோஸு தெளிவாக சென்ட் பண்ணிங்கன்னா உங்களோட டிராக்டர்கள் மற்றும் விவசாய உபகரணங்களை மிக விரைவாக சேல்ஸ் பண்ணுறதுக்கு நம்ம டீமும் உங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருங்க. மேலும் இது போல் ஒரு டிராக்டர் சேல்ஸ் சந்திப்போம். அதுவரை காத்திருங்கள். நன்றி, வணக்கம்.